எங்க அம்மா இல்லாம நான் டைம் மிஷின்ல போக மாட்டேன்.
டைம் மிஷின் போர்ட்டலை பார்த்துட்டேன். டைம் மிஷின்ல மெழுகுவர்த்தியா? நான் நினைச்சது சரியா போச்சு. அந்த விக்கி ரோபோ உருவாக்குன முட்டை இங்கதான் பக்கத்துல எங்கேயோ இருக்கு.
நீங்களாம் இங்கேயே இருங்க, நான் போய் அந்த டைம் மிஷின் மெழுகுவர்த்தியை அணைச்சிட்டு வரேன்.
Oh my God, scientist cycle Pandya! Oh no, scientist cycle Pandi என்ன பார்க்க கூடாது. இப்போ என்ன செய்யலாம்? என்னது இதெல்லாம்? 2026ஆ? ஐடியா.
என்ன பிள்ளைவளா, அந்த சயின்டிஸ்ட் மெழுகுவர்த்தியை அணைச்சிட்டு வரேன்னு போனவ ஆளையே காணோம். அச்சச்சோ! எம்மாடி, என்னாச்சு?
ஐயா சயின்டிஸ்ட்!
நீயா? நீ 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 எப்படி மறுபடியும் வந்தா? என்னாச்சு என்னாச்சு? யாய் 2026 சுக்கி, நீ எப்படி மறுபடியும் இங்க வந்தா? இதோ இந்த டைம் மிஷின் மெழுகுவர்த்தி மூலியமா தான். வாய்ப்பே இல்ல, நான் தான் டைம் மிஷினை 2054வது வருஷத்துக்கு தான் நான் செட் பண்ணியிருந்தேன். இல்ல அங்கிள், டைம் மிஷினை 2026ல தான் வச்சிருக்கிய. 2026க்கா செட் பண்ணியிருந்தேன். காலையில இருந்து இருந்த டென்ஷன்ல மாத்தி செட் பண்ணிட்டனோ.
அப்பாடி, இந்த சயின்டிஸ்ட் சைக்கிள் பாண்டி எப்படியோ நம்பிட்டான்.
அது சரி, நான் தான் ஏதோ புத்தி கெட்டு போய் மாத்தி செட் பண்ணிட்டேன். நீ எதுக்கு மறுபடியும் டைம் மிஷின் லூப்புக்குள்ள வந்தா? அது வந்து ஏங்க சயின்டிஸ்ட் அங்கிள், நீங்க மாத்தி செட் பண்ணிட்டு ஏங்க அங்கிள் அவளை ஏசுறிய?
ஆமா தம்பி, நீங்க மாத்தி செட் பண்ணதுக்கு ஏன் அவளை பிடிச்சி ஏசுறிய?
சரி சரி, வாங்க எல்லாரும் உள்ள போவோம். 2054 தான் நான் செட் பண்ண மாதிரி ஞாபகம். இவிய 2026ங்க. ஒண்ணுமே புரியலையே.
யாய் தோசை வேணும்னா கேளுங்க.
ஆ சரிம்மா. லா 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 லா.
அடேங்கப்பா, விட்டா தட்டோடு சேர்த்து முழுங்கிருவா விளாட்டுக்கே.
யாய் 2026 இந்த அந்த தோசைய தின்னு. தோசையா? எனக்கு தோசை வேண்டாம், கரண்டே போதும். யாது கரண்டா? கரண்டா? கரண்டா?
என்னது கரண்டா?
அச்சச்சோ, கரண்ட்னு சொல்லி மாட்டிக்கிட்டனா?
ஏய், என்ன சொன்னா கரண்ட சாப்பிடுவியா?
கரண்ட் நான் சொன்னேன் இல்ல அங்கிள், கரண்டி ஆம்லெட்னு சொல்ல வந்தேன். நான் கரண்டி ஆம்லெட் தான் சாப்பிடுவேன். யாது கரண்டி ஆம்லெட் தான் சாப்பிடுவியா? ஜொட்டிய உங்களை எல்லாம் வீட்டுல விட்டதே பெரிய விஷயம். இதுல நீங்க கலெக்டரம்மா சொன்னதுதான் நான் சமைச்சு தரணுமா? என்ன என்ன அம்மன் நினைச்சீங்களா இல்ல சமையல்காரி நினைச்சீங்களா? இங்க பாரு, இந்த துவாசையை தான் சுட்டு தருவேன். இத தின்னா தின்னு, இல்ல திங்களாட்டி போ. உனக்கு கரண்டி ஆம்லெட் தான் வேணும்னா போய் உன் காலகட்டத்துக்கே போய் தின்னுக்க போ. இங்க வந்து மனுஷ உசுர வாங்குறாளுவோ. ஆஹா, எல்லாரும் நம்மளையே பாக்குறாவளே. சரி, அழுகிற பெர்ஃபார்மன்ஸ போட்டுருவோம். 2026ல எங்க அம்மா எனக்கு தினமும் கரண்டி ஆம்லெட்டா போட்டு தருவாங்க. ஏய் 2026 சுக்கி அழாதடி, தோசையே நல்லா சூப்பரா தான் இருக்கும், நல்லா சாப்பிடு. ஆமா மம்மி, தோசையே நல்லா தான் இருக்கும், நல்லா டேஸ்டா சாப்பிடுங்க. சரி, நான் தோசையே சாப்பிடுறேன். ஆஹா, வந்த வேலையை விட்டுட்டு தோசைய சாப்பிட்டுட்டு இருக்கோமே. சீக்கிரமா அந்த விக்கி ரோபோ உருவாக்கின முட்டைய தேடி கண்டுபிடிச்சு அதை அழிச்சிடணும். அந்த முட்டையை எங்க ஒளிச்சு வச்சிருக்காவன்னு இவைய கிட்ட கேட்டு பாப்போம். ஆமா பிரெண்ட்ஸ், முட்டை எங்க? அதான் முட்டை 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 எங்க?
இதோ இங்க. ஏய், என்னடி சாப்பிடாம ஊங்க?
ஏய், என்னது இது?
பார்த்தா தெரியல, முட்டை முட்டை முட்டை.
நான் என்ன சட்டன் நான் சொன்னேன்? அது முட்டைன்னு எனக்கு தெரியாதா? அத எதுக்கு ஏன் வாயில போட்ட?
ஏய், நீ தாமடி முட்டை எங்கன்னு கேட்டா அதான் உனக்கு ஊட்டி விட்டேன்.
அண்டாவை கவுத்துற மாதிரி கவுத்துறதுதான் உங்க ஊர்ல ஊட்டி விடுறதா? நீ ஊட்டி விட்டது போதும், கிளம்பு.
நீ எல்லாம் ஒரு ஆளுன்னு உனக்கு போய் முட்டை கொண்டு வந்த பாரு, என்ன சொல்லணும்.
போ போ, காத்து வரட்டும். நான் எந்த முட்டைய சொன்னா இந்த ஒற்றை குச்சி எந்த முட்டைய தூக்கிட்டு வந்திருக்கா? ஏய் 2026 சுக்கி கோபப்படாத. அப்பப்போ எங்க பள்ளி அக்கா இப்படிதான் காமெடி பண்ணுவாவ. பெயிண்ட் அடிக்கிற பிரஷ் எல்லாம் காமெடி பண்ணுன்னு நான் என்ன கனவா கண்டேன்?
Scanning scanning scanning. ஓஹோ, இவதான் சுக்கியோட பொண்ணு லக்கியா? கண்டிப்பா இவளுக்கு தான் விக்கி ரோபோ உருவாக்கின முட்டைய பத்தி தெரியும். இவகிட்ட அந்த முட்டைய பத்தி கேட்டு இவ வாயாலேயே அந்த முட்டையை எங்க ஒளிச்சு வச்சிருக்கான்னு கண்டுபிடிப்போம். ஏய் லக்கி, சொல்லுங்க மாமி, சொல்லுங்க. ஆமா, ஒரு முட்டைய யாருக்கு தெரியாம ஒளிச்சு வச்சிருப்பீல, அத ஒளிச்சு வச்ச முட்டை எங்க? மம்மி, உங்களுக்கு ஒளிச்சு வச்ச முட்டை வேணுமா? ஆமா ஆமா, அதுதான் வேணும். கொண்டா கொண்டா. மம்மி, அது யாருக்கும் தெரியாம உங்க டேபிள் துணிக்கு அடியில தான் ஒளிச்சு வச்சிருக்கேன், எடுத்து பாத்துக்கங்க. என்னது, டேபிள் துணிக்கு கீழையா? மம்மி பாத்து மம்மி, பாட்டிக்கு இது பாத்திர போறவ, அப்புறம் அடி உங்களை சும்மா வெளுத்து வாங்கிடுவாவ. அடங்கொக்க மக்க. பாத்து மம்மி, பேப்பரை கெட்டியா பிடிச்சுக்கங்க, பிறகு முட்டை காத்துல பறந்து போயிட போகுது. விக்கி ரோபா உருவாக்கின முட்டைய கேட்டா இவ பரீட்சையில வாங்கின முட்டைய காட்டுறா. யாரு உதவியும் வேண்டாம், நானே என்னோட ஸ்கேனிங் சக்தியில கண்டுபிடிச்சுக்கிறேன். Scanning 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 scanning. அடச்சை, பக்கத்து ரூம்ல தான் இருக்கா. இதுக்கு போய் இவிய கிட்ட கேட்டேன் பாரு, என்ன சொல்லணும். இப்பவே போய் அந்த விக்கி ரோபோ உருவாக்கின முட்டைய அழிச்சிடுறேன்.
ஏய் ஏய், 2026 சுக்கி எங்க போறா?
வயித்த கலக்குது, பாத்ரூம்க்கு போயிட்டு வரேன்.
பார்த்து பத்திரமா போயிட்டு வா, போ போ.
முட்டை இங்கதான் இருக்கா? அவ்வளோ பெரிய முட்டைய அசால்ட்டா இங்க வச்சிட்டு போயிருக்காவ. எப்படி இருந்தா என்ன, அந்த விக்கி ரோபோ உருவாக்குன முட்டைய இப்பவே அழிச்சிடுறேன். என்னது இது, முட்டையில இருந்து கரண்ட் அடிக்குது.
ஏம்மா லக்கி.
சொல்லுங்க அங்கிள்.
நீ உன் காலகட்டத்துல மங்கூஸ்னு ஒரு ரோபோவால பிரச்சனை வந்துச்சுன்னு சொன்னால?
ஆமா.
அந்த விக்கி ரோபோ உருவாக்கின முட்டைய அந்த மோசமான ரோபோ கிட்ட இருந்து பாதுகாக்கிறதுக்காக ஆன்டி ரோபோட்டிக் சிக்னல்ஸ்னால அந்த முட்டையோட அவுட்டர் லேயருக்கு கோட்டிங் கொடுத்துருக்கேன். <laughs> இனிமே அதனால எந்த ஒரு ரோபோனாலையும் அந்த முட்டை கிட்ட நெருங்க கூட முடியாது.
<laughs> ரொம்ப thanks scientist uncle, நீங்க செஞ்ச இந்த உதவியை நாங்க மறக்கவே மாட்டோம்.
அட என்னம்மா, அதுக்கு போய் ஏன் தேங்க்ஸ்னு பெரிய வார்த்தைலாம் சொல்லிட்டு இருக்கா? அந்த விக்கி ரோபோ உருவாக்கின முட்டை பொரிஞ்சு வர்ற வரைக்கும் உலகத்துல இருக்கிற எந்த ரோபோட்டுனாலையும் அந்த முட்டையை தொடக்கூட முடியாது.
சைக்கிள் பாண்டி, என்னோட முழு ரோபோட் சக்தியை பயன்படுத்துறேன். Battery low, battery low, battery low. அடச்சை, இந்நேரம்னு பார்த்துதான் சார்ஜ் இல்லாம போகணுமா? சீக்கிரமா போய் சார்ஜ் ஏத்துவோம்.
யாய் நில்லுட்டி.
வாட்?
யாய் 2026, நீ சும்மா வெட்டியா தானே இருக்கா? மொட்டை மாடியில துணியை துவைச்சு போட்டிருக்கேன், காஞ்சதுன்னா காய போட்ட துணியை எடுத்துட்டு வா போ.
முடியாது, நான் சார்ஜ் ஏத்த போறேன்.
யாது சார்ஜ் ஏத்த போறியா? யோட்டியா, இங்க ஒரு மனுஷி தொண்டை கத்த கத்திட்டு இருக்க, நீ பாட்டுக்கு சார்ஜ் ஏத்த போறேன்னு கிண்டலா அடிச்சிட்டு இருக்கா. ஒழுங்கா வா என் பரத்தால. நல்லா கேட்டுக்க, மொட்டை மாடியில துணியை காய போட்டு வச்சிருக்கேன், போய் அள்ளிட்டு வா போ.
எங்க டுன்டுன் ஆண்டி தொல்லை வேற தாங்க முடியல.
யாய் ஒரு துணியும் விடக்கூடாது, பூரா துணியும் அள்ளிட்டு வரணும், புரிஞ்சுதா?
புரிஞ்சுது புரிஞ்சுது, எல்லாம் என் நேரம்.
யாய் மறவாம துணியை அள்ளிட்டு ஆள்ல இருக்க சோப்பால போட்டுரு என்ன?
Okay. Battery low, battery low, battery low, please charge, please charge. அச்சச்சோ, சார்ஜ் வேற கம்மியாகுதே, சீக்கிரம் சார்ஜ் ஏத்தி ஆகணும். சார்ஜ் வேற கம்மியா இருக்கு, சீக்கிரமா துணியை அள்ளி போட்டுட்டு சார்ஜ் ஏத்தணும். அச்சச்சோ, மழையில நனைஞ்சா என் சார்ஜ் வேற கம்மி ஆயிருமே. Battery low, battery low, battery empty. ஏ அம்மா, மழை வேற கனமால பெய்ய மாட்டிக்க. இந்த காய போட்ட துணிய அள்ளினால என்னமோ தெரியலையே. துணிய சோப்பால தானே போட சொன்னேன். யாய் துணிய அள்ளாம என்னடி விளையாண்டுட்டா இருக்கா? ஒரு வேலைய கொடுத்தா செய்ய மாட்டியோ? யாய் கூப்பிடுறது கேக்குதா? மொட்டை மாடியில என்ன டான்ஸ் ஆடிட்டு இருக்கா? யாய் இந்த அடி, யாய் யாய் மொட்டை மாடியில உட்கார்ந்து என்ன செஞ்சிட்டு இருக்கா? நில்லுடி பாரு. யாபுல இந்த மலைக்குள்ளையா உட்கார்ந்து தூங்கிட்டு இருக்கா? எலும்பு.
அம்மாடி.